எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சைட் அடிச்சிட்டு இருந்தீங்களா?
ஆ அப்படிலாம் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்களா, அதான் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா என்னாச்சு அவங்க ரெண்டு பேத்துக்கும்?
அவங்களுக்கு அப்பப்போ இப்படிதான் முட்டிக்கும். அவங்க ரெண்டு பேத்துக்கு வாய்க்கா தகராறு எப்ப தீரும்னு தெரியல.
என்ன வாய்க்க தகராறா?
நீங்க எப்படி யாருக்கிட்டையாவது வாய்க்கா தகராறு?
ஆ அப்படி யாரும் இல்லை.
ம் ஓகே ஓகே, நான் கூட ஃப்ரீயா தான் இருக்கேன்.
ஆ என்ன?
இல்ல இப்போ நான் சும்மா ஃப்ரீயா தான் இருக்கேன்னு சொன்னேன். எனக்கு வாய்க்கா தகராறு போட தெரியாது, பட் கத்துக்கலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ யாருக்கு உங்களுக்கா தெரியாது?
ஆமா, எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ நம்பிட்டேன்.
நம்பிக்கை அதானே எல்லாம். நீங்க வேணா எனக்கு சொல்லிக் கொடுங்களா ஜெயம்?
என்ன?
அதான் எனக்கு தெரியாதுன்னு சொன்னல, சொல்லி கொடுக்குறீங்களான்னு கேட்டேன் ஜெயம்.
ஆ இல்ல.
இல்லையா?